Praise the Lord. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஸ்தோத்திர பலிகள், நினைத்ததை கிடைக்கச் செய்யும் ஸ்தோத்திர பலிகள். ஆமீன். இஸ்ரவேலின் சிருஷ்டிகரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நம்பிக்கையே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் கன்மலையே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஆறுதலே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பணியாயிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் பயபக்திக்குரியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் வல்லவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் பங்காயிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை சிநேகித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையில் ஆச்சரியமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் வல்லவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒத்தாசை வரும் பர்வதமே, உமக்கு ஸ்தோத்திரம். கோணலை செவ்வையாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஒரே பேறானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் தூதனானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.